என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு சாய் பக்தர் எனக்கு ஒரு கேள்வி கேட்டார். இந்த கேள்வி உங்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். சாயனா, ஏன் நான் பாபாவை கும்பிடணும், ஏன் பாபாவை நான் குருவாக ஏற்றுக்கணும், இப்படி நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்குது. ஏன் பாபாவை நான் கும்பிடணும், பாபாவை நான் ஏன் குருவாக ஏற்றுக்கணும், பாபா நமக்கு குருவாக இருப்பதற்கு என்ன மாதிரி அவர் நமக்கு பண்ணியிருக்கிறார், இந்த டவுட்டு நிறைய பேர் இருக்குது ஆரம்பத்தில். ஏன்னா இன்றைக்கி நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் விட்டு ஏன் பாபாவை நாம் குருவாக ஏற்றுக்கணும், அப்படி பாபா என்ன ஒரு ஸ்பெஷலா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. பாபாவை ஏன் நாம் குருவாக ஏற்றுக்கணும், அவரை ஏன் நாம் கும்பிடணும், முதல்ல அவர் நமக்கு எந்த மற்ற குருமார்களை விட இவர் எப்படி ஒரு வித்தியாசமானவரா, இந்த பதில் ஏதாவது சொல்லுங்கள் சாயனான்னு ஒரு சாய் சகோதரர் கேட்டார். உண்மையிலே இந்த சந்தேகம் நிறைய பேர் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க, அவங்கலேருந்து இவர் எப்படி வேறுபட்டவர், ஏன் இவர் எல்லாருக்கும் முதன்மையாக இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் இவரை நாம் முழுமையாக கும்பிட முடியும், இவரை முழுமையாக குருவாக ஏற்றுக்க முடியும், இவரோட பாதத்தை நாம் இருக்க பிடித்து கொள்ள முடியும். அதற்கு சாய் சச்சரிதம் அத்தியாயத்தில் மிக அழகாக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு முறையும் சாய் சச்சரிதம் படிங்க, உங்களுக்கு எல்லா பதிலும் அதில் இருக்கும்னு. இந்த பதில் நான் உங்களுக்கு அதுக்காக சொல்கிறேன், பாருங்கள். சாய் சச்சரிதம் அத்தியாயம் 17 பக்கம் 162. பாபாவின் சிறப்பு குணாதிசயங்கள். பாபாவோட சிறப்பு குணாதிசயங்கள். தங்களது வீட்டை துறந்து காடுகளில், குகைகளில், துறவி மடங்களில் தனிமையாக இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரகதி தேடும் முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர். மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. எப்போதும் அந்தராத்தாமாவிலேயே தம்மை மறந்து மூழ்கி இருப்பார்கள். சாய்பாபா அவ்வகையை சார்ந்தவர் அல்ல. அவருக்கு வீடு இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சேய்மை அன்னை உறவினர்கள் யாருமே இல்லை. எனினும் அவர் இவ்வுலகத்தில், அதாவது சமூகத்தில் வாழ்ந்தார். 4-5 வீடுகளிலிருந்து தமது உணவை அவர் இறந்து உண்டு எப்போதும் வேப்ப மரத்தடியிலேயே வாழ்ந்தார். இதுதான் நம்ம பாபாவுக்கும் மற்ற குருமார்களுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற குருமார்கள் எல்லோரும் ஏதோ ஒரு காட்டில் போய் உக்காந்துங்கன்னு அவங்க நான் முதல்ல கடவுளை பார்க்கணும், அவரு நான் கடவுளை முக்தி அடையணும், கடவுளை நான் தேடணும், நான் என் உடம்பை சுத்தப்படுத்தணும்னு சொல்லி அவர்களுடைய பரமாத்மாவையும் அவர் உடல்களையும் மனதையும் தூய்மைப்படுத்துவதிலே பல காலங்கள் கழித்து அதுக்கப்புறமா தான் மக்கள்கிட்ட வருவாங்க. ஆனால் பாபா அப்படி இல்லை.
மக்களோடவே வாழ்ந்தார், மக்களோடவே இருந்தார், இந்த சமுதாயத்திலே சுற்றி சுற்றி கொண்டு வந்திருந்தார். தினமும் மக்களை சந்தித்தார், மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டார். மக்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வரும், ஒரு மனிதனாக பிறந்தால் அவன் என்னென்ன கஷ்டப்படுவான், என்னென்ன போராட்டங்களை அவன் சந்திப்பான் என்பதை அவர் மக்களோடு இருந்து மக்கள் பிரச்சனைகளை பார்த்து கொண்டு அதற்கேற்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான சொல்யூஷனை கொடுக்கறது பாபா மட்டும்தான். அப்புறம் சொல்லார், உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கனம் நடக்க பழக வேண்டும் என்று போதித்தார். கடவுளை காட்சி பெற்ற பின் மக்களின் சுபிட்சத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பது அரிது. சாய்பாபா இவர்களுக்கெல்லாம் தலையாளவர். எனவே ஹேமபந்த் பின்வருமாறு கூறுகிறார். இத்தகைய அசாதாரணமான அறிவு எல்லையை கடந்த விலை மதிப்பெற்ற தூய்மையான மாணிக்கக்கல் சாய்பாபா அவதரித்த நாடு ஆசீர்வதிக்கப்பட்டது, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, தூயவர்களாகிய அவர்களின் பெற்றோர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறவங்களே. அதாவது உலக மக்களோடு தொடர்பு கொண்டு மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுலேருந்து தீர்வு எப்படி வரும், இது எல்லாமே மக்களோடு நின்று பாபா பார்த்தவர். ஆனால் மற்ற குருமார்கள் எல்லாருமே இந்த உலக விவகாரங்களை தலையிடவே மாட்டாங்க. அவங்க அவங்களுக்காகவே போய் தியானம் பண்ணுறது, எப்பயுமே மெடிடேஷனில் இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, ஒரு காட்டு வழியில் போய் உட்காந்துக்கிறது, பல நாட்கள் மக்களை சந்திக்காமல் தவிர்க்கிறது, தான் ஐம்புலன்களையும் அடக்குவதற்காக பல யோக பயிற்சிகளை தினமும் செஞ்சுக்கினே இருக்கிறது, மக்களுக்கும் அவர்களுக்கும் தனிமைப்பட்டு இருப்பார்கள் மற்ற குருமார்கள். ஆனால் பாபா அப்படி இல்லை. அவர் ஆரம்பத்திலிருந்தே வேப்ப மரத்தில் உட்கார்ந்தவர். திடீர்னு கிளம்பி போவார், பிச்சை எடுப்பார், சாப்பிடுவார், எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் கொடுப்பாரு, ஒரு போதனை பண்ணுவார். அப்பயே துவாரகமாயில உட்காந்து அப்பயே கொஞ்சம் போதனை பண்ணுவார். திரும்பவும் அடுத்த நாள் காலையில் பிச்சைக்காரனாக எழுந்துப்பார். எவ்வளவு பணம் வந்தாலும் அதை ஒரு பொருளாகவே மதிக்காமல், எதற்கும் விலை போகாமல், எதற்கும் ஆசை பாசம் அடிபணியாமல் கடைசி வரை மக்களோடு இருந்து மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து, அது ரொம்ப முக்கியம், உண்மையாக எல்லா ஞானத்தையும் கொடுத்து மக்களுக்கு தேவையான அறிவை கொடுத்து, ஆன்மீக அறிவை கொடுத்து, இதையெல்லாம் செய், உன் வாழ்க்கை புலப்படும். அது எளிமையான போதனைகள் மூலம். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இவ்வளோ சுத்தமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும், அப்படி எந்த ஒரு மக்களுக்கு புரிகிற மாதிரி. அதான் நம்ம ஏற்கனவே சொல்லல, வாத்தியார்கள் 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தவங்க நிறைய டார்ச்சர் பண்ணி படிக்க வைக்கிறது வேற, ஒரு சில பேர் ஒரு எளிமையாக சொல்லி மாணவர்களுக்கு புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி எளிமையாக இருந்து மக்களுக்கு நல்ல அறிவையும் நல்ல போதனையும் சொல்லி மக்கள் மனதில் நீண்ட காலம் வாழ்ந்ததனால்தான் இன்றைக்கு இந்த குரு உலகம் முழுவதும் இருக்கிற மக்களிடம் பிரகாசமாக இருக்க கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு உலக மக்களும் இவரை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய எளிமையான போதனையும் இவருடைய எளிமையான அந்த வார்த்தைகளும் இவரை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இவரை கடைபிடிச்சா நான் வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்பதை பலருக்கு உணர்த்தி இருக்கிறார்.
அதனால்தான் பாபா குருக்களெல்லாம் குருவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். குருக்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறார். அதே போல் சாதி, மதம், இனம், மொழி இவை அனைத்தையும் கடந்தவர் இவர் மட்டும்தான். இதில் 100% நீங்கள் சொல்லிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். இவர் ஆலயத்துக்கு இந்து அல்ல, முஸ்லீம் அல்ல, கிறிஸ்டின் இல்லை, சீக்கியர் இல்லை, யார் வேணாலும் இவரை வந்து வணங்கலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. அங்கே போட்டிருக்க மாட்டாங்க இவங்க தான் வந்து கும்பிடணும்னு இவர் ஆலயத்தில் எப்பயுமே இருக்காது. எல்லோரும் வந்து வணங்கி செல்லக்கூடிய மாபெரும் குரு சத்குரு சாய்பாபா என்பதை அவருக்கு நான் சொன்னேன். இதுதான் உண்மை. குருக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய அந்த தன்மை பாபாவுக்கு இருக்குது. அதனால தான் சாய் சச்சரிதம் படிங்க. பாபாவை பற்றி அவ்வளோ அழகாக தெளிவாக போட்டுருக்கிறாங்க. உங்களுக்கும் ஏன் பாபாவை நாம் வணங்க வேண்டும், ஏன் அவரை குருவாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான பதில் கிடைச்சிருக்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்டிப்பாக சாய்ராம், பாபாவோட ஆசீர்வாதத்தோட நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். நெல்லை மாவட்டத்தில், நெல்லையை சுற்றி இருக்கிற அந்த பகுதியில் கடுமையான வெள்ளங்கள். நாங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே அந்த சாய் சச்சரிதம் 11வது அத்தியாயம் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மக்களுக்கு அங்கே இருக்கிறவங்க யாராவது உதவி பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் செய்கிற அந்த சின்ன உதவி அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா சென்னையில் நாங்கள் பட்ட அவஸ்தை எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் அங்கே நெல்லை மாவட்டத்தில் இருக்க சாய் சகோதர சகோதரிகள் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. அங்கே கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கணும். அந்த பெருமழை நின்று அவங்க எல்லாம் சுபிட்சமாக வெளியே வரணும்னு சொல்லி நான் வேண்டியிருக்கிறோம். நம்ம பிரார்த்தனை மையத்தில் அதை பிரார்த்தனை வச்சிருக்கிறோம். அப்போ அவங்க எல்லாரையும் மீட்டு சந்தோஷத்தை கொடுக்கணும். இழந்த அனைத்தும் அவர்கள் திரும்ப பெறணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிங்க. இன்றைக்கி ஈவினிங் பிரார்த்தனை, நாளைக்கு ஈவினிங்கும் தொடர்ந்து அதை பிரார்த்தனை பண்ண போகிறோம். தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பிரார்த்தனை நடைபெறும். அந்த பிரார்த்தனையில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். நெல்லை சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் அந்த மழை விட்டு சகஜ நிலைக்கு சீக்கிரம் திரும்ப வேண்டும் என்று நாம் அனைவரும் அப்பாவிடம் பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாய்ராம்.